சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நாளை மறுநாள் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி மோகினி ஏகாதசி. அந்த ஸ்ரீராமபிரானே கஷ்டகாலத்தில் இருக்கும் பொழுது அவர் அனுஷ்டித்த விரதம்தான் இந்த மோகினி ஏகாதசி விரதம். இந்த மோகினி ஏகாதசி விரதத்தன்று இந்த ஒரே ஒரு பெருமாளின் மந்திரத்தை சொன்னாலே பல கோடி நன்மைகள் கிடைக்கும் என்பது ஸ்ரீராமபிரானே நம்பிய சத்தியம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. விஷ்ணு பகவான் யாவத் பிரபஞ்சத்தையும் காக்க எடுத்த பத்து அவதாரங்களில் ஒன்று மோகினி அவதாரம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதிக்கு மோகினி ஏகாதசி என்று பெயர். இந்த நாளில்தான் மோகினி அவதாரம் எடுத்ததாக நமது புராணங்கள் சொல்கின்றன. அமிர்தத்தை கொடிய குணம் கொண்ட அசுரர்களுக்கு கொடுக்காமல் தேவர்களுக்கு கொடுத்து இந்த அண்ட சராசரத்தை காத்து அருளியது மோகினி அவதாரத்தை போல இன்றைய நாள் விரதமிருந்து இறைவனை சரணடையக்கூடிய பக்தர்களுக்கு இந்த பிறவி வினைகள் மட்டுமல்லாமல் முன் பிறவி வினைகளும் சேர்ந்தே அழிந்துவிடும் என்பது நம்பிக்கை. வருடத்திற்கு ஒரே ஒரு முறை வரும் இந்த மோகினி ஏகாதசியின் விசேஷம் என்னவென்றால், அப்பேற்பட்ட ஸ்ரீராமபிரானே கஷ்ட காலத்தில் இருக்கும் பொழுது இந்த மோகினி ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்து பல கோடி நன்மைகள் பெற்றதாக நமது புராணங்களின் நம்பிக்கை. சீதா பிராட்டியை பிரிந்து வாடிய ராமச்சந்திரர் தன் துன்பத்தையும் மனவலியையும் போக்கும் விதமாக ஏதேனும் உபாயம் கூறுங்கள் என வசிஷ்ட முனிவரிடம் கேட்டார். கேட்பது பரம்பொருள் என்று உணர்ந்திருந்தாலும் அவரின் திருவுள்ளம் அறிந்த வசிஷ்டர் மோகினி ஏகாதசியின் சிறப்பை உணர்த்துவதற்காகவே என்பதையும் அறிந்து ராமபிரானை மோகினி ஏகாதசியின் மகிமையை எடுத்து கூறி ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்து உபதேசித்து உபாயம் கூறினார். இதே போல கிருஷ்ண அவதாரத்தின் போதும் தர்மபுத்திரர்களுக்கு மோகினி ஏகாதசியின் மகிமைகளை எடுத்துரைத்ததாக நமது வேதங்கள் சொல்கின்றன. ஏகாதசி விரதம் புண்ணியங்களை தரவல்லது என்று நம் அனைவருக்குமே தெரியும். எளிமையாக இந்த விரதத்தை எப்படி இருப்பது என்று பார்ப்போம். பொதுவாக எந்த ஒரு விரதம் தொடங்கும் முன்பும் வீட்டை முதல் நாளே சுத்தம் செய்து விரத தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் உள்ள பூஜை அறையில் தெய்வங்களுக்கு பூ பொட்டுகள் வைத்து விளக்கேற்றி தீபதூபங்களை காண்பித்து தொடங்க வேண்டும். முதலில் உங்கள் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு அதன் பின்பு விரதத்தை நாம் தொடங்க வேண்டும். இந்த மோகினி ஏகாதசி விரதத்தை நாள் முழுவதுமே துளசி தீர்த்தத்தை மட்டுமே அருந்திக் கொண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அந்த அளவிற்கு விரதம் மேற்கொள்ள முடியாதவர்கள் பால், பழங்கள், அவல் போன்றவற்றை உண்டும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். வயதானவர்களோ, உடல்நிலை சரியில்லாதவர்களோ, குழந்தைகளோ எப்பொழுதும் போலவே உணவை உட்கொண்டும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த மோகினி ஏகாதசி விரதத்தன்று காலையும் மாலையும் இரு வேளையுமே வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றிய பின்பு பெருமாளுக்கான இந்த ஒரு மந்திரத்தை முடிந்த எண்ணிக்கையில் சொல்லுங்கள். ஓம் நமோ வெங்கடேசாய காமிதார்த்த பிரதாயினே பிரணதக்லேஷநாசாய கோவிந்தாய நமோ நமஹ. மோகினி அவதாரத்தில் தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கி சாகாவரம் அருளியது போல இந்த விரதத்தை நாம் அனுஷ்டிக்க நமது ஆரோக்கியம் பல மடங்கு மேம்படும். இந்த ஜென்மத்தில் நாம் செய்த கர்ம வினைகள் அழிவது மட்டுமின்றி ஏழு ஜென்மங்களில் செய்த கர்ம வினைகளும் இன்றோடு அழிந்துவிடும் என்பது புராணங்களின் நம்பிக்கை. அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த மோகினி ஏகாதசியின் விரத பலனை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.